ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கிற இந்த விதை சட்டம் எவ்வளவு மோசமானது, இது எப்படி கார்ப்பரேட் பெரும் முதலாளிகளுக்கும் அப்படி ஒரு சட்டம்தான் தொழிலாளர்களுடைய இந்த எட்டு மணி நேர வேலைவாய்ப்பு என்கிற உரிமை பதினெட்டு மணி நேரமா பன்னெண்டு மணி நேரமா அல்லது கார்ப்பரேட் பெரு நிறுவனங்கள் நினைத்தால் எப்போது வேண்டுமானாலும் அதை நிறைவேற்றிக் கொள்ளலாம் அப்படின்ற போல் வந்த அந்த சட்டத்தை முதலாளாக எதிர்த்து என் இருக்கையிலிருந்து எகிரி குதித்து ஓடி முதலமைச்சரிடம் சொல்லி சண்டையிட்டு அதற்கு பிறகு அதற்குள் ஏற்போர் இல்லை எங்க ஆதரிப்போர் அதிகம் என்கிறேன் சட்டம் நிறைவேறியது என்று எங்கள் பேரவைத் தலைவர் எனக்கு ரொம்ப பாசமாக பேரவையில் என்னை கவனித்துக் கொள்கின்ற அப்பாவை நிறைவேற்றிவிட்டார். எனது அருமை பத்திரிகை நண்பர்களுக்கு தெரியும் அங்கே என்ன நடக்கிறது என்று. அதற்கு பிறகு இங்கே இருக்கிற அனைத்து கட்சி தலைவர்களும் கூட்டணி கட்சி தலைவர்கள் அத்தனை பேரும் ஒன்று சேர்ந்து மறுநாளே முதலமைச்சர் அவர்களை சென்று சந்தித்து இப்படி ஒரு சட்டம் இயற்றப்பட்டிருக்கிறது, இது எவ்வளவு பெரிய மிக கொடுமையான ஒரு சட்டம், தொழிலாளர்கள் உரிமைகளுக்காக மறைந்த தமிழ்நாட்டின் முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் எப்படியெல்லாம் பேசியிருக்கிறார்கள் என்றெல்லாம் சொல்லி முதலமைச்சருக்கு எடுத்து சொல்லி அதற்கு பிறகு அன்றைக்கே அந்த சட்டத்தை முதலமைச்சர் அவர்கள் ரத்து செய்தார்கள். ஆக இதையெல்லாம் இப்படி போயிட்டு இருக்கேன்ற பெரிய வலியோடு நாங்கள் இருக்கிறோம். இருந்தாலும் இருந்தாலும் வருகின்ற கூட்டத்தொடர் ஜனவரி மாதம் நடக்க இருக்கிறது. இந்த கூட்டத்தொடரில் கண்டிப்பாக எப்படி நம்முடைய புதிய கல்விக் கொள்கையை ஒன்றிய அரசு இயற்றினாலும் கூட சட்டத்தை நிறைவேற்றினாலும் இரண்டு அவைகளில் தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்த மாட்டேன் என்று துணிந்து அந்த காவி கொள்கைக்கு எதிராக தமிழ்நாடு முதலமைச்சர் நின்றாரோ அதுபோன்று இந்த விதை திருத்த சட்டத்தை தமிழ்நாட்டில் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், இதை அனுமதிக்க முடியாது, இதை நாங்கள் எதிர்ப்போம், அல்லது எங்கள் நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களும் சேர்ந்து இதை திரும்ப பெற வைப்போம் என்கிற உறுதிமொழியை தருகின்ற வகையில் ஒத்த கருத்துள்ள முன்வரிசை தலைவர்களோடு பூவுலகின் குரலாய் இந்த உழவர் பேரு இயக்கங்களின் குரலாக நிச்சயம் நம்மாழ்வாரை சுமந்து எத்தனையோ இளைஞர்கள் தனிப்பட்ட முறையில் இது போன்ற பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்களே, அவர்களுடைய அந்த நல்ல எண்ணத்தை பாராட்டுகின்ற வகையில் போற்றுகின்ற வகையில் உங்களின் பின்னால் தமிழக வாழ்வுரிமை கட்சியும் இருப்போம் என்பதை தெரிவித்து, தொடர்ந்து பதினஞ்சு ஆண்டுகளாக தமிழ் சமூகத்தின் வாழ்வுரிமைக்காக சுமார் நூத்தி ஐம்பது அரசியல் கட்சி அமைப்புகள் இயக்கங்களை ஒருங்கிணைத்து தமிழர் வாழ்வுரிமை கூட்டமைப்பை நடத்துகிறோம். சுற்றுச்சூழல் அமைப்பு என்கிற முறையில் பூவிலகம் நண்பர்களும் அதில் ஒரு அங்கத்தினராக இருக்கிறார்கள். தேவை ஏற்பட்டால் அத்தனை அமைப்புகளையும் இயக்கங்களையும் ஒன்று திரட்டி நிச்சயமாக இந்த பதினைஞ்சு ஆண்டுகளாக தமிழ் சமூகத்தின் வாழ்வுரிமை சிக்கல்களுக்காக மிகப்பெரிய போராட்டங்களை முன்னெடுப்பது போல் தேவைப்பட்டால் ஒன்றிய அரசுகளின் இந்த சட்டங்களுக்கு எதிராகவும் தமிழ்நாடு அரசும் தமிழக முதலமைச்சரும் இதற்கு எதிராக சரியான முடிவை எடுக்க வேண்டும் என்கிற வலியுறுத்தியும் போராட்டங்களை முன்னெடுப்போம் என்பதையும் தெரிவித்து, பரவாயில்ல, அதிகமாக இருக்கைகள் காலி இல்லை, ஆனால் வந்திருக்கிற விரல் விட்டு எண்ணக்கூடிய கூட்டமாக இருந்தாலும் அறிவு சார்ந்து இந்த மண்ணையும் மக்களையும் மொழியையும் இனத்தையும் இயற்கையையும் காற்றையும் நேசிக்கின்ற ஒரு நல்ல கூட்டத்தில் கலந்து கொள்கின்ற மனநிறைவோடு வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.